அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்திலிங்கம் கிருபாகரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உறுப்பினர். குறித்த இந்த ம மனித சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி தொடர்பான நீதிமன்ற முறைப்பாட்டாளர். இந்த அரியாலை சித்து பாத்தி இந்து மயானம் என்பது நூற்றாண்டு காலமாக ஒரு இந்து மயானமாக அரியாலை ஊர் மக்களுடைய இந்து மயானமாக இருந்து வருகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யாழ் மா யாழ் மாவட்டத்திலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து சென்ற பின்னர் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் குறித்த பகுதி வந்த பின்னர் குறித்த சுடலையானது இராணுவத்தினுடைய காவலரனாகவும் இந்த ஏனையின் பாதையினுடைய யாழ் வரவு வரவேற்கின்ற பகுதி பிரதான வீதி சாவடியாகவும் இந்த ஏனையின் ப வீதிக்கு கிழக்கு புறமாக இருக்கின்ற காணிகள் அனைத்தும் பண்டமைக்கப்பட்டு உயர் பாதுகாப்பு வலயமாகவும் இருந்து இருந்ததாக சித்திரவதை கூடமாக இருந்ததாகவும் கூறப்படுகின்ற இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிருசாந்தை படுகொலையின் உடன் தொடர்புபட்டு இந்த உண்மைகள் வெளிக்கொண்டு வந்த போது குறித்த பிரதான குற்றவாளியாக சாட்டப்பட்ட சோமவன்ச ராயபக்ச நீதிமன்றத்தில் குறித்த விடயம் நடந்தது தொடர்பாகவும் அதனுடன் இராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாகவும் தன்னுடைய சாட்சியை கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த இதிலிருந்து ஒரு நூறு மீட்டர் பகுதிக்குள் கிருசாந்தியும் அவருடன் அவருடைய தாய் சகோதரன் உட்பட உறவினர் உட்பட நான்கு பேருடைய உடல்களும் அதனை விட ஏனைய இரண்டு ஆண்களுடைய உடல்களும் இதிலிருந்து ஒரு நூறு மீட்டர் பகுதியிலே கண்டெடுக்கப்பட்டன. அவ்வாறான ஒரு நிலைமையில் குறித்த இந்த இந்த சித்துப்பாத்தி இந்து மயானம் வந்து சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எமது எமக்கு சொந்தமான இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே எங்களுடைய கோரிக்கையின் பேரில் நல்லூர் பிரதேச சபையினால் புதிய எரியூட்டு நிலையம் அமைப்பதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வருடம் குறித்த பகுதியில் மண்டபம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுவதற்கான நான்கு குழிகள் பத்தடி பத்தடி இடைவெளியில் அமைக்கப்பட்டது. அந்த நான்கு குழிகளில் முதலாவது குழியிலிருந்தும் நாலாவது குழியிலிருந்தும் மனித எச்சங்கள் காணப்பட்ட என்ற அடிப்படையில் உடனடியாக இந்த குறித்த வேலையினை ஒப்பந்தம் அளித்த நிறுவனம் வேலையினை நிறுத்திவிட்டு பிரதேச சபைக்கு அந்த தகவலை அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் மூன்று நாட்களுக்கு பின்னர் தான் எனக்கு இந்த தகவல் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த பகுதியில் நான் வந்து பார்வையிட்டு என்னுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இப்பகுதிக்கு அழைத்து நான் இது தொடர்பாக தகவலை தெரிவித்திருந்தேன். அந்த குறித்த தகவலானது சட்ட நடவடிக்கைக்காக எந்த முறைப்பாடும் செய்யப்படாத நிலைமையில் மக்களுக்கு அச்சம் காணப்பட்ட நிலைமையில் நான் குறித்த விடயம் தொடர்பாக நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லும் முகமாக போலீஸ் திணைக்களத்திடம் குற்றப்பிரிவியல் பிரிவில் நான் என்னுடைய முறைப்பாட்டை செய்திருந்தேன். அதன் அடிப்படையில் இந்த குறித்த வழக்கானது நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு கௌரவ நீதவான் நீதிமன்றத்தின் நீதவானுடைய முன்னிலையில் வழக்கு எடுக்கப்பட்டு பல விசாரணைக்கு பின்னர் இன்று குறித்த இடத்தில் மனித எச்சங்கள் காணப்படுவது தொடர்பாக சட்டமா வைத்திய அதிகாரி மாவட்டத்தினுடைய பிரணவன் அவர்களுடைய ஆய்வின் பின்னர் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் மனித எச்சங்களுடைய உடல்களால் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவை மனித எச்சங்கள் எனவும் இரண்டு எச்ச எச்சங்கள் மட்டும்தான் மிருகங்களுடைய எச்சங்களாக காணப்பட்டது எனவும் அவர் அறிக்கையிட்டிருந்தார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் இதனை அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் அதுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையிலே சட்டமா வைத்திய சட்ட வைத்திய அதிகாரி வடக்கு கிழக்கிலே காணப்படுகின்ற மனித புதைகுழி தொடர்பாக அகழ்வுகளை மேற்கொள்கின்ற அகழ்வு ஆராய்ச்சி பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களுடைய தலைமையிலே இது இடம்பெற வேணும் என கோரிக்கை விட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அவருடைய மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வு செய்யப்பட வேண்டும் என முதல் கட்டமாக இரண்டு மில்லியன்கள் பல இழுத்தடிப்புக்கு பின்னர் நிதி ஒதுக்கப்பட்டு இன்று அந்த அகழ்வு பணி ஆரம்பித்து இருக்கின்றது. இந்த அகழ்வு பணியின் பின்னர் தான் இதனுடைய உண்மைத்தன்மை வெளியே வரும். ஆனால் நிச்சயமாக நான் இந்த முறைப்பாட்டாளர் என்ற வகையிலே, இந்த அரியாலை ஊரை சேர்ந்தவன் என்ற வகையிலே ஒன்றை மட்டும் எனக்கு கூற முடியும். அந்த குறித்த தொண்ணூற்றி ஐந்திலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரையான அந்த நாலு வருட கால பகுதியிலே இந்த அரியாலை பகுதியில் பல சித்திரவதை இராணுவத்தினுடைய கூடங்கள் இருந்தது. அதற்கான சாட்சியங்கள் இருக்கின்றன. சாட்சியங்கள் இப்போதும் கூற மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். அவ்வாறான நிலைமையில் யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக இந்த அரியாலை பகுதி உட்பட காணாமல் போன அறுநூற்றி இருபத்தைந்து பேருடைய பதிவுகள் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அரசு நிறுவனங்களினூடாக வெளியிடப்பட்ட ஆவணங்கள் என்னிடம் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அவ்வாறு காணப்பட்ட அறுநூற்றி இருபது இருவருடைய உடல்களும் இவ்வாறு மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டு இந்த அரியாலை பகுதியில் தாக்கப்பட்டிருக்கலாம் என நான் சந்தேகிக்கிறேன். அதன் அடிப்படையில் இந்த உண்மை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். உண்மை கொளி வெளிக்கொண்டு வரப்பட்டு இங்கே நடைபெற்ற இந்த இழக்கப்பட்ட உயிர்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நியாயமானது என்னை பொறுத்தவரை உள்ளக ரீதியில் கிடைக்கும் என நிச்சயமாக நான் நம்பவில்லை. ஏனால் இந்த இறைமையுடைய இந்த சிங்கள அரசுதான் தமிழ் மக்கள் மீது ஒரு இந்த இன அழிப்பை செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ அல்ல சர்வதேச விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டு மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவருடைய முடிவு தெரியாமல் அவர்கள் மிகவும் நீண்ட வருடமாக பலர் இறந்து விட்டார்கள். சாட்சியங்கள் அழிபட்டு கொண்டு வருகிற நேருக்கண்ட சாட்சியங்கள் கூட அண்மையில் ஒரு மாதத்துக்கு முன்னர் இந்த ப இந்த படுகொலையின் தொடர்பட்ட சாட்சியம் ஒரு அம்மா அரியாலை பகுதியில் இறந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறு சாட்சியங்கள் அழிந்து கொண்டு வருகின்ற இந்த உண்மை மிக விரைவிலே வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் இந்த குற்ற வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.